ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தில் முன்னோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதற்காக வந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், அதே போல் ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பதனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், எப்படி பலன்கள் கிடைக்கும், அதேபோல் இந்த நாளில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது யார் யாரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய் சேரும் என்பதை குறித்த தகவலை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான அமாவாசை அப்படின்னு சொன்னால் ஆடி அமாவாசை ஒன்று வந்து சொல்லப்படுது. இது பல இடங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா பல பெயர்களிலும் வந்து கொண்டாடப்படுகிறது. ஆடி அமாவாசை என்று கொடுக்கப்படக்கூடிய முன்னோர் தர்ப்பணத்திற்கு கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா பலி தர்ப்பணம் என்று வந்து பெயர். இது சாஸ்திரங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டுள்ள ஒரு பெயராகும். ஆடி அமாவாசையில் எதற்காக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்ற கேள்விக்கு பலி தர்ப்பணம் எளிமையாக வந்து விளக்கம் அளிக்கும். ஸோ ஆடி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது எதற்காக என தெரியாதவர்களுக்கு இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவியாக கூட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆடி அமாவாசை தர்ப்பணத்தை பலி தர்ப்பணம் என சொல்வதுண்டு. கேரளாவில் மலையாள மாதமான கர்க்கிடக மாதத்தில், அதாவது ஜூலை மாதத்தில் இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடைபெறும். லட்சக்கணக்கானவர்கள் கடல், ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளுக்கு அருகில் கூடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்றார்கள். இளைஞர்கள் இந்த தர்ப்பணத்தை கொடுப்பதனால அவர்களுடைய குடும்பத்தில் இறந்து போன மூத்தவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சியில் வந்து சிக்காமல் மோட்சம் அல்லது முக்தியை வந்து அடைவார்கள் என்பது நம்பிக்கை. நம்மளுடைய உடலில் நம்மளுடைய பூர்வீக முன்னோர்களினுடைய தொடர்புகள் உண்டு என்று வைத்திய சாஸ்திரத்திலும் தந்திர சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. இதை இன்றைய நவீன கால அறிவியல் ஆய்வகங்களில் வந்து பார்க்கும் பொழுது ஜீன் டிஎன்ஏ ஆய்வுகள் மூலமாக நிரூபித்துள்ளன. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இறந்து போனவர்களுக்கு மட்டுமே வந்து செய்யப்படுவது அல்ல தர்ப்பணம். நமக்காகவும் நம்மில் உள்ள பூர்வீகங்களுக்காகவும் அவர்களுடைய தொடர்புகளுக்காகவும் செய்யப்படுவதுதான் கற்கிடக மாத பலித்தர்ப்பணம். நம்மளுடைய உடலில் நம்மை பெற்றெடுத்த மாதா பிதாக்களினுடைய அணுக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. அதே போல் ஒவ்வொரு உடலிலுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு தலைமுறையினுடைய ஜீன்கள் உண்டு என பௌத்திர சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அதில் ஏழு தலைமுறை ஜீன்கள் தற்போதும் தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் பலி தர்ப்பணம் செய்வது நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய பின் தலைமுறைகளினுடைய நல்வாழ்விற்காகவும் தான். யார் வேண்டுமானாலும் வந்து பார்த்திங்கன்னா செய்யலாம். அம்மா அப்பாவை இழந்தவர்கள் மட்டுமல்ல, நம்மளுடைய முன்னோர்களுக்கு வேண்டி செய்யும் போது அனைவருமே இதை செய்யலாம்.
அயனங்களானது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு உண்டு. அது வந்து உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தராயண காலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல காரியங்கள் செய்யப்படுகின்ற காலம். அப்போது தேவர்கள் விழித்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாய காலம் தேவர்களினுடைய இரவு பொழுது என்பதனால இது போன்ற கர்ம காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற காலமாக வந்து சொல்லப்படுது. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா கற்கிடக மாதம் என்பது தட்சிணாய காலத்தில் முதல் அமாவாசை என்பதனால் தான் கற்கிடக மாத அமாவாசை, ஆடி அமாவாசை மிகவும் முக்கியமான அமாவாசையாக வந்து சொல்லப்படுது. சூரியனும் சந்திரனும் ஒரே ரேகையில் வருவது அமாவாசை திதி அன்றுதான். பூமியினுடைய நிழல் சந்திரனில் விழுகின்ற காலம் அமாவாசை திதியில்தான். நம்மளுடைய சரித்திரத்தில் உள்ள அக்னிக்கு சந்திர மண்டலங்களோடு தொடர்புகள் உண்டு. இடப்பிங்கள சூட்சம நாடிகள் வந்து பார்த்திங்கன்னா சரித்திர பாகத்தில் இந்த மண்டலங்களோடு தொடர்புகள் உண்டு. ஆகையினால பிரபஞ்சத்தில் உண்டாகின்ற மாற்றங்கள் சரித்திரத்திலும் காட்டுகின்றது. சந்திரன் வந்து மனோகாரகன் என்பதனால சந்திரனால் உண்டாகின்ற மாற்றங்கள் மனிதர்களினுடைய மனங்களிலும் மாற்றங்களை உண்டாக்குகிறது. என் தந்தையின் தாயின் வம்சத்தில் ஜனித்தவர்கள் என்னோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்பு உடையவர்களும் என்னுடைய ஜென்மாந்திர தொடர்பில் இருப்பவர்களாகவும் என்னை நம்பி வாழ்ந்தவர்களுக்கும் எனக்கு உதவிகள் செய்தவர்களுக்கும் எனது நட்புகளுக்கும் என்னுடன் தொடர்புடைய பிரபஞ்சத்தினுடைய ஜீவஜாலங்களுக்கும் அதேபோல் எனக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவிகள் செய்தவர்களுக்காகவும் தற்போதைய அந்த மறைந்து போன ஆத்மாக்களுக்கு வேண்டி அன்னமும் தண்ணீரும் மலரும் பிரார்த்தனையும் வந்து சமர்ப்பிக்கிறேன். எனது மாதாவின் குலத்திலிருந்து பூமியிலிருந்து விடை பெற்று சென்ற ஆத்மாக்களுக்கும் எனது பிதாவினுடைய குலத்திலிருந்து பூமியிலிருந்து விடை பெற்று சென்ற ஆத்மாக்களுக்கும் எனது குருவினுடைய குலத்திலிருந்து போனவர்களுக்கும் முடிந்த காலத்தில் பிண்ட தர்ப்பணம் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருந்திருந்த ஆத்மாக்களுக்கும் பிள்ளைகளோ மனைவியோ கணவனோ இல்லாதவர்கள் அதனுடைய காரணமாக கவலைப்பட்ட ஆத்மாக்களுக்கும் பல்வேறு விதமான காரணங்கள் கொண்டு மற்றவர்களுக்கு நன்மைகள் செய்ய முடியாத ஆத்மாக்களுக்கும் பட்னியால் இறந்து போன ஆத்மாக்களுக்கும் நோயால் வந்து பார்த்திங்கன்னா பீடிக்கப்பட்டும் பூமியை பார்க்காமல் கர்ப்ப பாத்திரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மரணமடைந்த ஜீவிகளுக்கும் இந்த நாளில் அன்னமும் ஜலமும் புஷ்பமும் சமர்ப்பிக்கின்றேன் என சொல்லி தர்ப்பணம் கொடுப்பதற்கு பித்ரு தர்ப்பண பலி பிரார்த்தனை என்று பெயர். மேலுமே காகத்திற்கு உணவு வைப்பதனால என்ன நன்மைகளானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அன்று மட்டும் எள் கலந்த சாதம் வைக்கலாம். மற்ற நாளில் தயிர் கலந்து வைப்பது ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பானது. பொதுவாகவே காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்திகளானது உண்டுங்க. ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தியானது வந்து பார்த்திங்கன்னா காகத்திற்கு உண்டா. அப்படிப்பட்ட காகத்திற்கு உணவுகளை வந்து படைத்தால் நமக்கு நன்மை நடக்கும் என்று நமது முன்னோர்கள் வந்து கூறியுள்ளனர். காகத்திற்கு சாதம் வைக்கும்போது இந்த அற்புதமான ஸ்லோக பலி மந்திரத்தை வந்து சொல்ல வேண்டும்.
தினமும் சாப்பிடும் முன் காகத்திற்கு சோறு வைப்பது வழக்கம். அதற்கு முன் இந்த பலி மந்திரம் சொல்லி உணவு வைப்பது மாபெரும் சிறப்பானது. பாணாசுரன், ராவணன், சண்டிகேஸ்வரர், நந்திகேஸ்வரர், பிருங்கி முனிவர் முதலிய சிவனடியார்கள் இங்கு வைத்திருக்கக்கூடிய சிவபிரசாதத்தை அன்புடன் ஏற்க வேண்டும் என்பதுதான் இந்த மந்திரங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்ல வேண்டும். பொதுவாக காகத்திற்கு மனிதர்களைப் போல தீட்டை வந்து கடைபிடிக்கின்ற வழக்கங்களும் உண்டு. உதாரணமாக ஒரு காக்கை இறந்துவிட்டால் அதனை சுற்றி மற்ற காக்கைகள் கூடி கூச்சலிடும். பின்னர் அவை அனைத்துமே ஒரு நீர்நிலைக்கு சென்று தலைமுழுகி குளிக்கும். காகத்திற்கு உணவு வைக்கும்போது அதனுடன் தண்ணீரும் சேர்த்து வைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை என்று மட்டும் எள் கலந்த சாதம் வைக்கலாம். மற்ற நாளில் தயிர் கலந்து வைப்பது ரொம்பவுமே சிறப்பானது. சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கின்றவர்கள் காகம் சாப்பிடாமல் போவதை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு பிடிக்கவில்லை போல என்று கடந்து விடுவார்கள். இதுவே பரிகாரத்திற்காகவோ அல்லது பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்காகவோ உணவை வைப்பார்கள். அது சாப்பிடாமல் போனால் ஒரு நிமிடம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்திற்குள் போய்விடும். எதனால் சாப்பிடாமல் போகிறது என்ற குழப்பமும் ஏதேனும் நாம் தவறு செய்துவிட்டோமோ என்ற பயமும் வந்து பார்த்திங்கன்னா தொற்றிக்கொள்ளும். பித்ருக்களுக்காக நாம் நினைக்கும் காகம் நாம் வைக்கக்கூடிய உணவை உண்ணாமல் போகிறது என்றால் நம்மளுடைய முன்னோர்கள் நம் மீது அதிக கோபத்தில் இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். அதாவது நம் வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா முறையாக நம்மளுடைய பித்ருக்களுக்கு நதி கொடுக்கின்றோமோ என்று யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் கூட நம் மீது வந்து பார்த்திங்கன்னா கோபமாக வந்து இருக்கலாம். வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திதி கொடுப்பது என்பது மிக முக்கியம். சிலருக்கு முன்னோர்களினுடைய இறந்த தேதி தெரியாமல் இருக்கும். அதனால் கூட சிலர் திதி கொடுக்காமலே வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள். இறந்த தேதி மறந்து போனாலுமே கூட பரவாயில்லை. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த மூன்று அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம். அப்படி நம்ம திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நம் வைக்கக்கூடிய சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுக்காது. காகத்திற்கு சாதம் வைக்கிறோம். இந்த காகமானது சனீஸ்வர பகவானின் வாகனம். இந்த காகத்தை யாரும் வீட்டிலோ அல்லது கோவிலோ வளர்ப்பது கிடையாது. காகத்திற்கு இடக்கூடிய சாப்பாடானது தானமாகிறது. வீட்டில் உள்ள பறவைகளுக்கு வைப்பது தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேராது. குறிப்பாக வீட்டில் நம் வளர்க்கக்கூடிய பறவைகளுக்கு உணவு வைப்பதும் தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேராது. நமக்கு சம்பந்தம் இல்லாத ஜீவராசிகள் அல்லது யாராவது ஒரு மனிதர்கள் அவர்களது உணவு கொடுத்தால்தான் அது தானமாகும். இந்த அடிப்படையில் காகம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதனால் காகத்திற்கு உணவு வைப்பது முற்றிலுமே தானமாகிறது.
காகம் மட்டும்தான் உண்ணாமல் தன்னுடைய குஞ்சுகளுடன் உணவை உண்ணும். நூறு மனிதர்களுக்கு சாப்பாடு போடுவதற்கு எல்லோரிடமும் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் கிடையாது. ஆனால் காகத்திற்கு உணவு அளிக்க முடியும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் தினமும் காகத்திற்கு உணவு அளிக்கக்கூடிய வழக்கத்தினை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கின்றார்கள். குளிக்காமல் காகத்திற்கு உணவு வைக்கலாமா என்றால் அமாவாசை நாளை தவிர மற்ற அனைத்து நாட்களிலும் தாராளமாக வைக்கலாம். காகம் போன்ற ஜீவராசிகளினுடைய பசியை ஆற்றுவதுதான் நமது நோக்கம். குளிக்காமல் கூட வைக்கலாம். உணவை வைப்பதனால கிடைக்கக்கூடிய புண்ணியம் உங்களை சேரும். ஆனால் அமாவாசை நாளில் விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக குளித்து தான் வந்து வைக்க வேண்டும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.